ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஹோம்மேடு கேட்ரிங் சர்வீஸில் நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. ஒயிட் சுட சுட சோறு, அடுத்ததாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், அதுக்கப்புறமா கல்யாண வீட்டு கோஸ் பொரியல், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி, நெய், தயிர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேட்ச் வந்து புதுசாக ஊறுகாய் வந்து ரெடியாக இருக்குங்க. ஒன்று வந்து புளிச்சக்கீரை ஊறுகாய், ஒன்று பிரண்டை ஊறுகாய், ஒன்று தக்காளி ஊறுகாய், ஒன்று வந்துட்டு முடக்கத்தான் ஊறுகாய். மொத்தம் நாலு ஊறுகாய் நம்மகிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடிங்க. முருங்கைக்கீரை பொடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்தில் சுட சுட சாதத்தில் நெய் போட்டு நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது அதில் முருங்கைக்கீரை பொடியில். நீங்கள் அது போட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும், எதிர்ப்பு சக்தி. இப்போ முருங்கைக்கீரை பொடி வந்து நிறைய நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கும் போது ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ கீரை பொரியல், கீரை கடையில் அதை மாதிரிலாம் கொடுக்கும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி நீங்கள் பொடியாக சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு வேணுன்றவங்க மறக்காமல் நம்ம மெசேஜ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது இந்த கஞ்சி வெத்தலுங்க, நம்மகிட்ட எல்லா வகையான கஞ்சி வெத்தலும் நம்மகிட்ட இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ண மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்கள் டெலிவரி கொடுக்குறோம். மறக்காமல் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். கிட்டத்தட்ட வியூவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 2000 வியூவர்ஸ் மேலே பார்க்குறீங்க. ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, வாங்க சாப்பிட்லாம்.